தமிழ்நாட்டிலே நல்லதோர் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அண்ணன் mk stalin அவர்களே தலைமையிலே நடைபெற்றாலும் கூட ஒன்றிய அரசோடு இணைந்து நடக்க வேண்டிய கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற ஒரு மாநிலமாக இருக்கின்ற தமிழகத்திற்கு ஒன்றிய அரசு தர வேண்டிய நியாயமான உரிய பங்கு எதையும் இதுவரை தந்ததில்லை, உதவிகள் எதையும் நல்கியதில்லை. இருந்தபோதிலும் நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம் என்பதை விளக்குவதற்காகவும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. அதே நேரத்தில் இங்கே எல்லோரும் எடுத்து சொன்னதைப் போல ஒரு அரசாங்கத்தினுடைய வரவு செலவு அறிக்கை என்பது அந்த மாநிலத்திலே உள்ள ஒரு மாநில அரசாக இருந்தால் மாநிலத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் அனைத்து பிரிவினருக்குமாக இருக்க வேண்டிய ஒன்று. ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை என்றால் அது நாட்டில் இருக்கிற அனைத்து மாநிலங்களுக்கும் அதே போல அனைத்து தரப்பினருக்குமாக இருக்க வேண்டும் என்பது மரபு, நியதி, நியாயமும் கூட. ஆனால் இந்த ஆண்டு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக அந்த இடத்தில் நின்று கொண்டு எங்களுடைய அரசினுடைய திட்டங்கள் என்று அறிவித்த அந்த நிதிநிலை அறிக்கையில் தென்னகத்திலே அவர்களுக்கு கூட்டணியில் இருக்கிற ஆந்திர மாநிலத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திற்கும் எந்த ஒதுக்கீடும் இல்லை. முதலிடத்திலே தமிழகம், அடுத்து கேரளம், பக்கத்தில் இருக்கிற கர்நாடகம், ஆந்திராவுக்கு அருகே இருக்கிற தெலுங்கானா, மராட்டிய மாநிலம் என்று எந்த வகையிலும் பஞ்சாப், அதே போல மேற்கு வங்காளம், தலைநகர் டெல்லி என்று அவர்கள் புறக்கணித்திருக்கிற மாநிலங்களை எல்லாம் பார்த்தால் எல்லாம் எதிர்க்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களாக இருக்கின்றன. ஆக தங்களை ஏற்றுக்கொள்ளாத அல்லது தங்களுக்கு மக்கள் வாக்களிக்காத பகுதியில் இருப்பவர்களை நாங்கள் வஞ்சிப்போம் என்ற காழ்ப்புணர்ச்சியோடு இந்த நிதிநிலை அறிக்கை தரப்பட்டிருக்கின்றது. ஆனால் நினைவுபடுத்துகிறேன், ஆட்சிக்கு வந்த உடனேயே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துதான் இந்த அரசு நடைபெறும் என்று சொன்னாரே, அது பெருந்தன்மை, அது ஒரு தலைவனின் அடையாளம். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து பின்னங்கால் பிடரியிலே படுகின்ற அளவிற்கு ஓட வைத்திருக்கின்றது. அது தாங்க முடியவில்லை. இந்த பகுதியிலே தான் அவர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா இடங்களையும் இழந்திருக்கின்றார்கள். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் எதிர்க்கட்சி என்பது ஆளுங்கட்சியை மீறி இப்படி முழுமையாக, ஏன் அவர்களே பாரதிய ஜனதா கட்சி கூட எந்த மாநிலத்திலும் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்த கூட்டணி ஒன்றுதான் அதை சாதித்து காட்டியது.
அதை கண்டு பெருமை கொள்ளாமல், இப்படி ஒரு மாநிலம், இவ்வளவு ஜனநாயகம், நம்மை வெறுக்கிற அளவிற்கு நம்முடைய நடவடிக்கைகள் இருக்கின்றன, அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற அணுகுமுறை இல்லாமல் நாங்கள் எல்லாம் எண்ணினோம், இந்த தேர்தல் முடிவுக்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய குணம் மாறியிருக்கும், அவருடைய அணுகுமுறை கொஞ்சமாவது முன்னை விட எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற அளவிற்கு இருக்கும் என்றெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் என்னதான் செய்தாலும் புலி புலிதானே, அதற்கு பக்கத்திலே கொண்டு போய் மானை நிறுத்தினால் அது நட்போடு தோழமையோடு விளையாடாது, அடித்து கொல்லத்தான் விரும்பும் என்பதை அவர்கள் எந்த நேரத்திலும் நாங்கள் அதே நிலைதான் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் முன்னை விட மோசமாக நடக்கிறார்கள். நாடாளுமன்ற மக்களவையில் எதிர்க்கட்சிக்கு மிகப்பெரிய வலிமை இப்போது இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு வலிமையான எதிர்க்கட்சி அமைந்திருக்கின்றது. ஆனால் அவர்கள் அதையெல்லாம் பொருட்படுத்துவதில்லை. எவ்வளவுதான் எதிர்த்தாலும் எவ்வளவுதான் போராடினாலும் கூட உயிர் காப்பதற்காக ஒருவரை அழைத்து கொண்டு போகிற போது நம்முடைய குரலை நாம் அடக்கிக் கொள்கிறோமே, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பண்பு. நான் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்திருக்கலாம், ஆனால் ஒரு உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது, உறவினர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அத்தோடு சேர்ந்து அந்த உயிர் பிழைத்து நல்லபடியாக வர வேண்டும் என்ற உணர்விற்காகத்தான் நாம் அனைவரும் இப்போது உரையை நிறுத்தி அவர்களுக்கு வழி கொடுத்தோம். இதுதான் ஒரு அரசியல் கட்சி கட்டுப்பாட்டோடு வளர்கிறது என்பதற்கான அடையாளங்களில் ஒன்று. அதைத்தான் நாடாளுமன்றத்தில் அவர்கள் எதிர்க்கட்சி எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் எவ்வளவு நியாயமான கோரிக்கையை வைத்தாலும் கூட அதை காதிலேயே போட்டுக் கொள்வதில்லை. அவையை நடத்துகிற தலைவர்கள் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கிற அணுகுமுறையை மக்களவையில் அதிகமாக பார்க்கிறோம். மாநிலங்களவையில் நாங்கள் எல்லாம் போராடுகிறோம். இங்கே இருக்கிற மக்களுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன், ஏதோ டெல்லிக்கு போகிறார்கள் வருகிறார்கள் என்று கருதிட வேண்டாம். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கின்ற தீர்மானத்தின் மீது நானும் தம்பி ராஜேஷ்குமாரும் அங்கே எல்லா விதமான கருத்துக்களையும் நாங்கள் எடுத்து வைத்தோம். குடியரசுத் தலைவர் உரை என்பது கடந்த காலத்தில் நடைபெற்றதை திருப்பிச் சொல்லுகின்ற ஒரு அறிக்கையாக இருந்ததை தவிர எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறோம் என்பதாக இல்லை. காரணம், அவர்களிடம் திட்டங்கள் எதுவும் இல்லை. முன்பிருந்தது போலவே இருப்போம் என்பது போல கடந்த காலத்தில் நடைபெற்ற அரசியல் நிகழ்வுகளெல்லாம் குடியரசுத் தலைவருடைய உரையின் மூலமாக சொல்ல வைத்த பெருமை பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டு. இப்போது நிதிநிலை அறிக்கை மீது விவாதம் நடைபெறுகிறது. நம்முடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோவன் உரையாற்றினார். அதில் எங்களோடு வில்சன் பேசினார்.
அதைத் தொடர்ந்து தம்பி அப்துல்லா பேசினார், தொழிற்சங்க தலைவர் சண்முகம் பேசினார், அடுத்த அனுபவமிக்க மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம் பேச இருக்கிறார். நம்முடைய பகுதியில் இருக்கிற அந்தியூர் செல்வராஜ் ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக அங்கே முழங்க இருக்கிறார் என்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல் அங்கே நாள்தோறும் ஒலித்து கொண்டே இருக்கின்றது. எங்களுடைய உரையினை அமைதியாக கேட்பார்கள். மற்றவருடைய உரைக்கு இடையூறு இருக்கும், ஆனால் அமைதியாக கேட்பார்கள். அரசாங்கத்தை நீங்கள் விமர்சிக்கிறீர்கள், ஆனால் முறையாக விமர்சிக்கிறீர்கள் என்ற பாராட்டினை திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியிடமிருந்து பெற்றிருக்கிறது. நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்த அம்மையார் நிர்மலா சீதாராமனிடம் நாங்கள் என்ன கேட்டோம் தெரியுமா? தமிழ்நாட்டு பெண் தமிழ்நாட்டிற்கே துரோகம் இழைப்பதா? இந்த மண்ணிலே பிறந்தார்கள், மதுரையிலே பிறந்து விழுப்புரத்திலே பள்ளி படிப்பு, திருச்சியிலே கல்லூரி படிப்பு, பின்னர் பல்வேறு இடங்களிலே அவருடைய கல்வி, வெளி மா வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்றார். திருமணமானது வேறு மாநிலம், ஆனால் வேறு என்பது இங்குதானே. என்னதான் கட்சியினுடைய அணுகுமுறை ஒன்றாக இருந்தாலும் என் மண்ணுக்கு நான் ஏதாவது தேர்தல் நேரத்தில் வந்து பேசினாரே தமிழில், நான் உங்களோடு சேர்ந்த ஒரு பெண் என்று சொன்னாரே, ஏன் இந்த நேரத்தில் அந்த அணுகுமுறை இல்லை என்று கேட்டோம். நாங்கள் ஒன்றும் கை நீட்டி யாசகம் கேட்கவில்லை, தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கினை தா என்ற உரிமையோடு கேட்கிறோம். உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம். இது கலைஞர் தந்திருக்கிற தாரக மந்திரம். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். கடந்த காலத்திலே தமிழ்நாடு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது, புயற் சேதம் ஏற்பட்டது, ஏராளமான சேதங்கள் பொருள பொருளளவிலும் அதே போல மனிதர்களுக்கும் நிறைய இழப்புகள் ஏற்பட்டன. இவற்றையெல்லாம் கணக்கிட்டு எங்களுக்கு உங்களுடைய பங்காக இவ்வளவு தாருங்கள், நீங்கள் தருகிற வரை காத்திருப்போம் என்று இல்லை, இது எங்கள் கடமை என்று சொல்லி களத்திலே முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களே இறங்கி பணியாற்றி எல்லோருக்கும் தேவையானதை செய்ததோடு மட்டுமல்ல, மாறாக இதுவரை எங்கும் இல்லாத அளவிற்கு எல்லாவற்றிலிருந்து விடுவு தேடி தந்தார். அதில் நமக்கு தர வேண்டிய பங்கு இதுவரை ஒன்றையுமே தரவில்லை. முப்பத்தேழாயிரம் கோடி கேட்டோம், தந்தது எவ்வளவு தெரியுமா? ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஊருக்கு திரும்பியவுடன் யாராவது உங்களுக்கு வேறு வேலை இல்லையா என்று கேட்டால் இதுதான் முதல் கட்ட வேலை உங்களுக்காக என்று சொல்லுங்கள். முப்பத்தேழாயிரம் கோடி நமக்கு வெள்ள நிவாரணத்திற்கும் புயல் சேதத்திற்கும் தர வேண்டும். தந்தது எவ்வளவு தெரியுமா? வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. ஆனால் குஜராத் மாநிலத்திற்கு அறுபதாயிரம் கோடி தருகிறார்கள். இந்த நிதிநிலை அறிக்கையிலே பீகாரிலே ஏதாவது எதிர்காலத்திலே வெள்ளம் வந்தால் அதற்காக பதினைந்தாயிரம் கோடி ஒதுக்கப்படும் என்கிறார்கள். அவர்களுக்கு நடந்தால் தருவார்களாம், நமக்கு நடந்ததற்கே தரமாட்டார்களாம். கொஞ்சம் நியாயம் சொல்ல வேண்டும் நாட்டு மக்களே. பீகார் மாநிலத்தை ஆளுகிறவர் சில மாதங்கள் வரை நம்மோடு கூட்டணியில் இருந்தார். அந்த கூட்டணியை கைகழுவி விட்டு இவர்களோடு சேர்ந்தார்.
இன்றைக்கு இவர்களோடு இருக்கிறார். அவரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த மாநிலத்திற்கு சலுகைகள். அதே போல ஆந்திராவில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆதரவு தந்த காரணத்தினால் இவர்களால் ஆந்திராவிலே கால் வைக்க முடிந்தது. இல்லாவிட்டால் தென்னகத்தின் பக்கம் கால் வைக்க எந்த காலத்திலும் பாரதிய ஜனதா கட்சியினால் முடியாது. வரலாற்றிலே அலெக்சாண்டர் உலகமெல்லாம் வென்றவன் இந்தியாவிற்குள் கூட வந்தான். ஆனால் அவன் கால் வைக்க முடியாத ஒரே பகுதி தென்னகம் என்பதை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞருடைய வழியிலே நடைபோடுகின்ற இன்றைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இதோ கழகத்தின் தலைவராக இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் ஒன்றிய அரசை எச்சரிக்கிறார். ஆனால் மாநிலத்தினுடைய முதல்வர் என்பதன் மூலம் நீங்கள் தரவில்லை என்பதால் என் மாநிலத்து மக்களை நான் கைவிட்டு விட மாட்டேன், எனக்கு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்று உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாரே, அந்த முதலமைச்சருக்கு துணையாக நிற்க வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கின்றது. ஆக நிதிநிலை அறிக்கை என்பது தம்பி ராஜேஷ் சொன்னதை போல இது நாட்டுக்கு ஒன்றியத்திற்கான நிதிநிலை அறிக்கையாக இல்லாமல் அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர்களை இருத்திக் கொள்வதற்காக தரப்படுகின்ற சலுகைகளாக, நீ இருந்தால்தான் எனக்கு வாழ்க்கை நடக்கும் என்று. முதல் இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு முன்னூத்தி மூணு இடங்கள் தனிப்பட்ட முறையில், அவருடைய கூட்டணிக்கு ஐம்பது இடங்கள். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்தது வெறும் இருநூத்தி முப்பது இடங்கள். ஆக இழந்தது அத்தனையும் பாரதிய ஜனதா கட்சி. பெரும்பான்மை பெற்று ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் தேவை இருநூத்தி எழுபத்தி ரெண்டு, ஆனால் அவரிடம் இருந்தது இருநூத்தி நாற்பது முப்பது. தேர்தலுக்கு முன்னால் நானூறு கிடைக்கும் என்று சொன்னார் பிரதமர், முன்னூத்தி அறுபது கிடைக்கும் என்றார் உள்துறை அமைச்சர். ஆனால் முன்னூறையே தொட முடியவில்லை, இருநூறை கடப்பதற்கே அவர்கள் சிரமப்பட்டார்கள். பிரதமர் போட்டியிட்ட வாரணாசியில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கின்ற நேரத்தில் முதலில் வந்த தகவல் மோடி பின்னடைந்திருக்கின்றார், அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு என்பதுதானே. ஒரு பிரதமர் தன்னுடைய சொந்த தொகுதியிலே வெற்றி பெறுவதற்கு முண்டி முரட்சி பிடித்து பின்னர் அவர் வெற்றி பெற்றார் என்கிற போது மக்கள் அவர்களை எப்படி வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பதே மக்கள் அவர்களுக்கு தந்த தீர்ப்பு. காலம் தருகிற படிப்பினையின் மூலம் மக்கள் திருந்த வேண்டும், மனிதர்கள் திருந்த வேண்டும், அரசியல் கட்சிகள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், அரசாங்கம் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் மாற்றிக்கொள்ளவில்லை, முன்னை போலவே தொடர்கிறார்கள். ஒன்றை மறந்துவிடக்கூடாது, கூடி நிற்பது தமிழ் பெரும் கூட்டம். இந்த பெரும் கூட்டத்தின் தலைவன் தளபதி mk stalin.
அவர் பெயரே தளபதி. ஏன் தெரியுமா? களத்திலே படைக்கு தலைமை வகிக்கிறவனுக்கு பெயர்தான் தளபதி என்று இருக்க முடியும். அதை அன்றைக்கு உணர்ந்தோம், இன்றைக்கும் தொடர்கிறது. அவர் போர்க்களத்திலே கலைஞரை போல முதல் சிப்பாயாக நிச்சயம் நிற்பார். அதனுடைய அடையாளம்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இது ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை என்பது மட்டுமல்ல, நாங்கள் உணர்த்துகிறோம். இது தமிழ்நாடு. சாலையிலே நின்று ஜனநாயக முறையிலே அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறோம். எங்களுடைய எதிர்ப்பு தொடரும். எல்லா வகையிலும், அனுமதிக்கப்பட்ட வகையில், சட்டத்திற்கு உட்பட்ட வகையில் எங்களை இழந்தாவது தமிழகத்தின் உரிமைகளை பெறுவோம் என்பதுதான் கழக தலைவராக இருந்த கலைஞரின் முழக்கம். அதுவே இன்றைக்கு தளபதி அவர்களுடைய பாதையும் கூட. எனவே நான் நீண்ட நெடிய நேரம் உரையாற்ற வேண்டிய அவசியமில்லை. நிறைய உங்களுக்கு தெரிந்ததுதான். முக்கியமான ஒன்றிரண்டை மட்டும் சொன்னேன். தம்பி ராஜேஷ் சொன்னதைப் போல சென்னையிலே மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாவது கட்டமாக பல இடங்களை இணைக்க வேண்டும். ஒரு நாடு வளர்ச்சி அடைகிற போது, மக்கள் தொகை பெருகுகிற போது உள்கட்டமைப்பு விரிவாக வேண்டும். சுருக்கமாக சொல்லுகிறேன், மக்கள் அதிகமாகிற போது சாலையின் அளவு அதே அளவு தான் இருக்கும். முன்பிருந்ததை விட வாகனங்கள் அதிகமாகும். மக்களுடைய வாழ்வாதாரமும் வசதியும் பெருகுகிற போது அவர்களுடைய பயன்பாடுகளும் அதிகமாகும். இருசக்கர வாகனம் என்பது ஒரு காலத்தில் அதிசயம், ஆனால் இன்றைக்கு மிகச் சாதாரணம். நான்கு சக்கர வாகனம் என்பதே எல்லா வீடுகளிலும் நிற்கிற நிலைக்கு வந்துவிட்டது. வாகனங்கள் பெருகிவிட்டன, சாலையின் அளவு அதே தான் இருக்கிறது. பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை அதிகம், ஆனால் பரப்பளவு குறைவு என்கிற போது போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும். அதை சரி செய்வதற்கு என்ன செய்யலாம் என்றால், முன்பெல்லாம் சாலைகள் கூடுகிற இடத்தில் போலீசார் நின்று கையை காட்டி நிறுத்துவார்கள், வழி கொடுப்பார்கள். பின்னர் அது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரவில்லை. பின்னர் தானியங்கி விளக்குகள் வைத்தார்கள், பச்சை, சிவப்பு, மஞ்சள் என்று. அதற்கும் போக்குவரத்து சரியாக வரவில்லை. பின்னர் மேம்பாலங்கள் அமைத்தார்கள். மேம்பாலங்கள் அமைத்தும் சரியாக இல்லை என்கிற போது அடுத்த கட்டத்திற்கு செல்வோம் என்று பூமிக்கு அடியிலும் பூமிக்கு மேலும் செல்லுகின்ற மெட்ரோ ரயில் திட்டம் வந்தது. மின்சார ரயில் நகர்ப்புறங்களில் இருந்தன. மெட்ரோ ரயில் இப்போது பெரிய நகரங்களிலே வருகிறது என்பதை போல சென்னையில் ஒரு கட்டம் முடிந்து போக்குவரத்து சிரமம் குறைகிறது. டெல்லியிலே விமான நிலையத்திலிருந்து எங்களுடைய வீட்டுக்கு செல்ல காரில் ஆகக்கூடிய நேரம் சராசரியாக ஒரு மணி நேரம். போக்குவரத்தாக அதிகமாக இருக்குமானால் ஒன்றரை மணி நேரம். ஆனால் அதை இறங்கியவுடன் மெட்ரோவில் ஏறி எங்கள் வீட்டுக்கு அருகே இருக்கிற மெட்ரோ ரயில் நிலையத்திலே நாங்கள் இறங்கினால் ஆகக்கூடிய நேரம் வெறும் இருபது நிமிடங்கள் மட்டுமே தான். இதில் எரிபொருள் மிச்சமாகிறது, நேரம் மிச்சமாகின்றது. அதுபோலத்தான் சென்னையில் இருக்கக்கூடியவர்கள், அவசரமாக வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், வேலைக்கு சென்று வீட்டுக்கு திரும்பக்கூடியவர்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்க முடியாமல் மெட்ரோ ரயில் திட்டம் வந்தது, பயனளிக்க தொடங்கியது. பின்னர் இரண்டாவது ரயில் கட்ட திட்டம், அதன் மூலமாக இன்னும் பல பகுதிகளை இணைக்கிற திட்டம்.
அதற்கு மாநில அரசு மட்டும் செலவு செய்திருக்கக்கூடிய தொகை அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய். ஆனால் ஒன்றிய அரசு இதுவரை ஒரு காசு கூட தரவில்லை. அதைத்தான் கேட்கிறோம். இது உங்களுடைய பங்கு. ஒரு நாட்டினுடைய ஒரு பகுதி வளர்கிறது என்றால் அதற்கு தேவையானதை தர வேண்டிய கடமை இருக்கிறது. ஏன் தரவில்லை என்று கேட்கிறோம். ஆனால் அவர்கள் மாறாக ஒரு புன்சிரிப்போடு எங்களை பார்த்து பதில் சொல்வதில்லை, பார்க்கிறார்கள். அந்த புன்சிரிப்புக்கு என்ன பொருளோ எங்களுக்கு தெரியாது. இல்லை என்கிறார்கள். கொடுக்காவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கிறார்கள். இப்போது அங்கே சென்னையில் என்று சொல்வதைப் போல கோவையில், மதுரையில், திருச்சியில், சேலத்தில் இங்கெல்லாம் வர வேண்டும். தம்பி ராஜேஷ்குமார் கூட அதை பேசினார். அங்கே இந்த மெட்ரோ ரயில் திட்டம்லாம் எப்போது வரும் என்று கேட்டார். எதற்கும் பதில் கிடையாது. ஆனால் போராடி கொண்டேதான் இருக்கிறோம். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணம் தரவில்லை. நம்முடைய புயல் இழப்பிற்கும் அதே போல வெள்ளச்சேதத்திற்கும் நிவாரணம் தரவில்லை. ஜிஎஸ்டியில உரிய பங்கு தரவில்லை. நமக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய். ஆக யாரிடம் போய் சொல்வது இதை? மக்களிடம் சொல்லித்தான் அவர்களை பக்குவப்படுத்தி தயார்படுத்தி இப்படி ஒரு அரசு ஒன்றியத்தில் இயங்குகிறது. அதை எதிர்த்து தான் நாங்கள் நல்லாட்சி நடத்துகிறோம். இந்த நல்லாட்சி தொடர்வதற்கு உங்களுடைய ஆதரவு மட்டுமில்லை, நாங்கள் ஓய்ந்திருக்கவில்லை. சட்டப்பேரவையில் இங்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல அமைச்சர் பெருமக்கள், முதலமைச்சருடைய தலைமையிலே தீர்மானங்கள் நிறைவேற்றுவதை போல நாடாளுமன்றத்திலே மக்களவையிலே இருபத்தி ரெண்டு பேரும் மாநிலங்களவையிலே பத்து பேரும் கழகத்தினுடைய அடலேர்களாக அங்கே நாங்கள் பொங்கி சிலிர்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்கள் கவனத்திற்கு முன்னால் வைக்கின்றேன். ஆக இந்த வேகாத வெயிலில் எங்களுக்கு முன்னால் வந்து காத்திருக்கக்கூடிய தாய்மார்களே, இது முடிந்துதான் செல்வோம் என்று வைராக்கியத்தோடு காத்திருக்கிற உடன்பிறப்புகளே, உங்களை பார்க்கிற போது பூரிப்பு அதிகமாகிறது. கழகம் என்பது கண்ணியமான மிகப்பெரிய கடமை உணர்வு கொண்டவர்களுடைய கூடாரம். இது சீமான்களுடைய மாளிகை அல்ல, இது உழைப்பாளிகளுடைய குடிசை என்பதற்கு இலக்கணமாகத்தான் வெயிலை கூட பொருட்படுத்தாமல் வந்து காத்திருக்கிற உங்களை பாராட்டி நன்றி தெரிவித்து சில முழக்கங்களை எழுப்புகிறோம். அந்த முழக்கங்கள் டெல்லி நாடாளுமன்றம் வரை, டெல்லி செங்கோட்டை வரை எட்டட்டும், குடியரசுத் தலைவரின் காதுகளில் ஒலிக்கட்டும் என்கிற அளவிற்கு ஏதோ முன்னால் இருப்பவர்கள் என்று இல்லை, கூட்டத்தின் கடைசியில் நிற்கிறவர்கள் கூட நிழலில் நின்றாலும் வெயிலில் நின்றாலும் நீங்களும் சேர்ந்து அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். நாமக்கல்லில் எழுப்புகிற குரல், இந்த முழக்கம் தளபதி ஸ்டாலினுக்கு கேட்க வேண்டும், டெல்லிக்கு கேட்க வேண்டும். அதுபோல உங்களுடைய வீர முழக்கம் இருக்கட்டும் என்று கேட்டு உங்களை அனைவரையும் சொல்லுவதை திரும்ப சொல்ல வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
தென் மாநிலங்களை புறக்கணிக்காதே,
தென் மாநிலத்தை
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வரியை வாங்க நீளும் கரம்,
வரியை வாங்கும் நீளும் கரம்,
வரியை வாங்க நீளும் கரம்,
வரியை வாங்கும் நீளும் கரம்,
நிதியை தர நீளாதோ,
நிதியை தர நில்லாதோ,
நிதியை தர நீளாதோ,
நிதியை தர நீளாதோ,
வரியை வாங்க நீளும் கரம்,
வரியை வாங்கும் நீளும் கரம்,
நிதியை தர நீராளோ,
நிதியை தர நீளாதோ,
பகிர்ந்தளிக்க தெரியாதா?
பகிர்ந்தளிக்க தெரியாதா?
பக்குவமாய் சொன்னால் புரியாதா?
பக்குவம் சொன்னால் புரியாதா?
பகிர்ந்தளிக்க தெரியாதா?
பகிர்ந்தளிக்க தெரியாதா?
பக்குவமாய் சொன்னால் புரியாதா?
பக்குவம் சொன்னால் புரியாதா?
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை,
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
காணவில்லை, காணவில்லை,
எய்ம்ஸை இன்னும் காணவில்லை.
எய்ம்ஸ் இன்னும் காணவில்லை.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ ரயில் என்னாச்சு?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
மெட்ரோ நிதி என்ன ஆச்சு?
மெட்ரோ ரயில் என்னாச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க வரி பணம் எங்க போச்சு?
எங்க வரி பணம் எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க போச்சு, எங்க போச்சு?
எங்க வரி பணம் எங்க போச்சு?
எங்க வரி பணம் எங்க போச்சு?
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
தமிழ்நாட்டை ஏமாற்றாதே.
இன்னும் வரல, இன்னும் வரல,
இன்னும் வரல, இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல,
பேரிடர் நிதி இன்னும் வரல.
பேரிடர் நிதி இன்னும் வரல.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
வரி என்றால் இனிக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
தமிழ்நாடு, இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
தமிழ்நாடு இது தமிழ்நாடு,
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு.
உறவுக்கு கை கொடுப்போம்,
உறவுக்கு கை கொடுப்போம்,
உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
உரிமைக்கு குரல் கொடுப்போம்,
உறவுக்கு கை கொடுப்போம்,
உறவுக்கு கை கொடுப்போம்,
உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
எதிர் கட்சிகளை பழி வாங்காதே,
எதிர் கட்சிகளை பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே,
எதிர்கட்சிகளை பழி வாங்காதே.
எதிர்கட்சிகளை பழி வாங்காதே.
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழன் என்று சொல்லடா,
தமிழன் என்று சொல்லடா,
தலை நிமிர்ந்து நில்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழன் என்று சொல்லடா,
தமிழ் என்று சொல்லடா,
தலை நிமிர்ந்து நில்லடா.
தலை நிமிர்ந்து சொல்லடா.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?
உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம்.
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 வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
நிதி வழங்கு நிதி வழங்கு,
நிதி வழங்கு நிதி வழங்கு,
நீதி வழங்கு நீதி வழங்கு.
நீதி வழங்கு நீதி வழங்கு.
ஒன்றிய அரசே மோடி அரசே,
ஒன்றிய அரசே மோடி அரசே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
எதிர்கட்சிகளை வஞ்சிக்காதே,
எதிர்கட்சிகளை வஞ்சிக்காதே, எதிர்கட்சிகளை வஞ்சிக்காதே.
எதிர்கட்சிகளை வஞ்சிக்காதே. தமிழன் என்று சொல்லடா,
தமிழன் என்று சொல்லடா,
தலை நிமிர்ந்த நில்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடா.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே.
கழகத் தலைவர் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.